Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி பதிமூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அனு சேரனும் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அவன் போய் சீரியஸாக கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் காரணமே நீ தான் அனு, thanks அனு அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். பதறி போய் வந்து ரெண்டு பேர் விலகுறாங்க. ஐயோ சாரி அனு அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சாரி சொல்ல, யோ வெக்கப்பட்டு ரூமுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கும் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஆசை இருந்திருக்குது. அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்றாங்க. ஏன் அனு நீ இந்த இடத்துல வேற ஒருத்தர் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப, வேற ஒருத்தர் இதே மாதிரி வந்து உன்னை கட்டி பிடிச்சா நிறுத்து அப்படின்ட்டு அப்பயே நிறுத்திட்டா. ஏன்டி வேற ஒருத்தர்னு சொல்லி முடிக்க கூட இல்லை, அதுக்குள்ள நிறுத்துங்கிற சேரன்கிறனால வந்து நீ வந்து இதை வந்து ஒண்ணு ஜாலியா எடுத்திருக்க பத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற. இது லவ் தானே அனு அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த சைடு இவனை வந்து சேரனை வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். எப்பரா கண்டுபிடிச்சா, லைட்டாவா டைட்டாவா அப்படிங்கிற சொல்ல, இந்த சைடு அதே மாதிரியே லைட்டா என்ன டைட்டா தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க, தூக்கி சுத்திட்டுலாம் இருந்ததாமே, அப்படின்னா டைட்டா பிடிச்சாதானே தூக்கிலாம் சுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து கலாய்ச்சி பேசிட்டு இருக்கிறத வந்து ஏண்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோவமா போறாங்க. ஸோ அப்படியே அடுத்த சீனுக்கு மாறுது. அடுத்த சீன்ல வந்து ராஜேஸ்வரன் வந்து மனு தாக்கல் செய்ய போறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தனே வந்து மனு தாக்கல் பண்ண வரான் அப்படின்னு இருக்க. ஏன்டா தம்பி அவ்வளவு தைரியம் வந்துருச்சா, சரி சரி எதிர்த்து நிக்கிறது யாரும் தெரியுமில்ல, நல்லா போட்டி பண்ணணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள போய் வேட்பு மனு தாக்கல் செய்யறாங்க. அதை கட் பண்ணா வந்து லிங்கம் வந்து அவனை கூப்பிட்டு உத்தமனை கூப்பிட்டு வந்து ஏன்டா நீ சுயேச்சா நிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகுமான்னு தெரியல, தனியா காசு போட்டு பண்றப்ப வந்து எதிர்கட்சியில வந்து கூப்பிடுவாங்க நீங்க, ஆனா இப்ப பாருங்க எதிர்கட்சியில இருந்து ஆளை நிறுத்திட்டாங்க, இதுக்கப்புறம் மாத்துறதெல்லாம் வந்து ரிஸ்க் தான், அதான் மனு தாக்கலுக்கு டைம் இருக்குல்லடா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ண சொல்றாரு. ஆனா அது நடக்காது, வேற ஒரு வழி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னத்தை பண்ணி அந்த பதவியை வந்து அதாவது எம்எல்ஏ ஆகாம தடுக்க போறான் அப்படிங்கிறத உத்தம. ஸோ இதுக்கு அடுத்ததான் அடுத்த சீன்ல வந்து மறிக்குழந்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து அன்பு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, கதிர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அங்க வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. என்னங்க இப்ப எல்லாம் வந்து உங்க ஆக்ஷனு ரியாக்ஷன்லாம் மாறிடுச்சு, அவரை ஏத்துக்கிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, அவனை நான் எப்படி ஏத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்பவுமே அவனை ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோல வந்து போட்டிருந்தாங்களா அந்த கண்டென்ட் வந்துச்சு. இதுக்கப்புறம் அவனையெல்லாம் ஏத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா வந்து அராஜகம் பண்ணி தாலி கட்டினா அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பாடம் கத்து தரணும்னு தானே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப அந்த தாத்தாவுக்கு சத்தியம், தாத்தாவுக்கு சத்தியம் பண்றப்ப மனசுக்குள்ள வந்து நினைச்சுக்கிட்டு தான் பண்ணேன், இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு, கண்டிப்பா பழி வாங்க தான் போறேன் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ அது தாத்தாவுக்கு தெரிஞ்சிச்சா மறுபடியும் ஒரு சத்தியம் பண்ணி போட்றாம போட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறா. என்னம்மா இவ்வளோ கிரிமினலா யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் ஐஸ்வர்யா பார்த்துட்டாப்பா. எஸ், டீ குடிக்க வந்தவ வந்து ஃபோன்ல வீடியோ எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து கதிர்ட்ட சொல்லியே ஆகணும்ட்டு, கதிரு எங்கடா இருக்க சீக்கிரமா வாடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவ மாமா மாமா எங்க இருக்கீங்க வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னான். நான் வந்து கொஞ்சம் எமோஷனல்ல வந்து வீட்டுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஸோ அவன் வந்து வீட்டுக்கு வரான். அங்கே தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. இன்னைக்கு எபிசோடு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து நமக்கு ரிசல்ட் தெரியும் என்ன அப்படிங்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.